கோவையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஒரே நேரத்தில் மூன்று பேரை சீர்காழி சத்யா ஓட ஓட விரட்டி படுகொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இவர் மீது ஐந்து கொலைகள் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் பல்வேறு காவல் நிலையத்தில் நிலுவையில் இருந்து வருகிறது. இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முன்னாள் அமைச்சர் நயினார் நாகேந்திரன் மற்றும் வினோத் ஜி செல்வம் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். இவர் திருச்சி ராமஜெயம் கொலை வழக்கிலும் உண்மை கண்டறியும் சோதனைக்கு ரவுடி சத்யா உட்படுத்தப்பட்டவர். இந்நிலையில் தொழிலதிபரை மிரட்டி கட்ட பஞ்சாயத்து செய்ததாக சீர்காழி சத்யா புகார் தெரிவிக்கப்பட்டது. இந்த புகார் அடுத்து அவரை போலீசார் தீவிரமாக தேடி வந்தார்கள். இந்த நிலையில் ரகசிய தகவலின் அடிப்படையில் காரில் வந்த சீர்காழி சத்யாவை மடக்கி பிடிக்க முயற்சித்த போது போலீசாரை தூக்கிவிட்டு தப்பிக்க முயற்சித்திருக்கிறார். அப்போது போலீசார் சீர்காழி சத்யாவை துப்பாக்கியால் சுட்டு பிடித்தார்கள். காயமடைந்த அவருக்கு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ரவுடி சத்யாவிடமிருந்து கைத்துப்பாக்கி மற்றும் ஆயுதங்களை போலீசார் பறிமுதல் செய்ததாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இவர் பாஜகவில் முக்கிய புள்ளியாக இருந்து வருவதும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.